நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படத்துக்கு வந்து எவ்வளோ வரவேற்பு கிடைச்சோ அதே வரவேற்பு வந்து தற்போதைக்கு த்ரீ பிஹெச்கே திரைப்படத்துக்கும் கிடச்சிருக்குங்க. அதாவது மூன்று படுக்கை அறைகள் திரைப்படத்துக்கும் கிடச்சிருக்குங்க. அது என்னங்க மூன்று படுக்கை அறைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிற ஒரு மனிதருக்கு வந்து நமக்கு எப்போ எல்லாருக்குமே இருக்கிற ஒரு ஆசைன்னு பார்த்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு சொந்த வீடு தாங்க. அது மெயினாக பார்த்தீங்கன்னா வாடகை ரெண்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க அந்த வேதனை வந்து புரியும். அவங்களுக்காக வந்து மூன்று பெட்ரூம் இருக்கிற ஒரு படுக்கை அறையை வந்து அவங்க உருவாக்குறதா ஒரு கான்செப்டை மையமாக வச்சு தான் அதுக்கு த்ரீ பிஹெச்கே மூன்று படுக்கை அறைன்னு சொல்லிட்டு அந்த படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸ்ரீ கணேஷ் அவருடைய இயக்கத்தில் சித்தார்த், ஆர் சரத்குமார், தேவயானி, மீதா ரகுநாத், யோகி பாபு, சைத்ரா ஜே ஆச்சார் இவங்களுடைய ஒரு அருமையான நடிப்பில் அந்த திரைப்படம் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தை வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக எடுக்கணுமோ அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து எடுத்திருக்காங்க. மிடில் கிளாஸில் இருக்கிற ஒருத்தனுக்கு வந்து சாதாரண மனிதனாக இருக்கிற ஒருத்தனுக்கு வந்து எப்படி வந்து ஒரு வீடு வந்து வேண்டுமோ அந்த வீடை வந்து அச்சீவ் பண்ணாங்களா இல்லையான்னு சொல்கிற கதை தளந்தாங்க. வாசுதேவ் மனைவியாக வந்து சாந்தி, அவர்களது இரண்டு குழந்தைகளுக்கும் பிரபு, ஆர்த்தி அப்படி சொல்கிற இது இருக்காங்க. இவங்க எம் நாலு பேருக்குமே வந்து ஒரே லட்சியம் பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து சேர்த்து வச்சு தனக்குன்னு ஒரு வீடை வந்து உருவாக்குறதுக்கு தாங்க இவங்களுடைய ஒரு மிகப்பெரிய லட்சியமாக இருந்து நீண்ட காலமாக வந்து அவங்களுடைய விஷயங்கள் வந்து சந்தித்து வருவதாகவும் அவங்க நிறைய இதை வந்து காகிதத்து மூலமே தான் அவங்களுடைய ஆசைகளை வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கே தவிர உண்மையான ரீதியில் வந்து அவங்க வீடு வைக்கிற மாதிரிப்பட்ட கான்செப்ட் வந்து உருவாகலைங்க. கடைசியாக வந்து அவங்க சம்பாதிச்சு வீடு வைத்தாங்களா இல்லையா அப்படி சொல்கிற கதைத்தளத்தை வந்து மையமாக வச்சு தான் இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட இசையமைப்பாளராக வந்து பார்த்தீங்கன்னா அம்ரித் ராம்நாத் வந்து இருக்கிறாருங்க. இந்த திரைப்படம் வந்து ஜூலை மாதம் நான்காம் தேதி வெளியாகிருந்துங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் இருபத்தொரு நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. படத்தை வந்து நல்ல பர்ஃபெக்டாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸ்ரீ கணேஷோட இயக்கத்தில் வந்து முன்னதாக வந்து மூன்று திரைப்படங்கள் வந்து வெளியாயிருந்துன்னு உங்க எல்லாருக்குமே தெரியுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எட்டு தோட்டாக்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு குருதி ஆட்டம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு த்ரீ பிஹெச்கே திரைப்படம் வந்து வெளியாயிருந்தது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அது மட்டும் இல்லாமல் சித்தார்த் மற்றும் தேவயானி இவங்க ரெண்டு பேரோட நடிப்பில் முன்னதாக வந்து சூரியவம்சம் திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. பின்னர் அவங்களுடைய கூட்டணியில் வந்து மீண்டும் இந்த த்ரீ பிஹெச்கே திரைப்படம் வந்து வெளியாயிருந்தாங்க. அந்த திரைப்படம் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து ரசிகர் மத்தியில் வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. இந்த திரைப்படத்துக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியுடைய மகனுடைய நடிப்பில் வெளியாயிருந்த ஃபீனிக்ஸ் திரைப்படம், அகில உலகிய சூப்பர் ஸ்டாரான சிவாவுடைய நடிப்பில் பறந்து போ திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. பறந்து போ திரைப்படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்பட்டிருங்க. த்ரீ பிஹெச்கே திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஆறு முதல் எட்டு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா ஆறு கோடி ரூபாய் தான் சொல்லியிருக்காங்க. இது இந்த ஆண்டுமே வந்து ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து இருபது கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை புரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டூரிஸ்ட் பிளேஸ்டு திரைப்படம், அதாவது டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் வந்து ஏழு முதல் எட்டு கோடி ரூபாய்க்கு எடுக்கப்பட்டு எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சது குறிப்பிடத்தக்கதுங்க. டூரிஸ்ட் ஃபேமிலி மாறிப்பட்ட கதைத்தளத்தை வந்து த்ரீ பிஹெச்கே திரைப்படத்துக்கு வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்குங்க. இந்த திரைப்படத்தை பார்த்தவங்க அந்த கமெண்டில் தெரிவிச்சுக்க இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு.